கேள்வி கேளு.
ஸ்ரீ துர்க்கை மாரியம்மனின் ஆலய வரலாறு.
ஆ, நீ கேள்வி கேட்கணும், சொல்ல
இந்த துர்க்கை மாரியம்மனின் கையை மாரியம்மனோட வந்து கையை எடுத்து கும்பிட்டா எந்த ஒரு வரமும் கிடைக்காத வரமும் கிடைக்கும். நான் வந்து என்னோடய நேட்டிவ் பிளேஸ் வந்து தூத்துக்குடி. ஆனால் நான் சென்னையில் திருமணமாகி வந்து இருபத்தி ஐந்து வருட காலமாக இந்த ஆலயத்திற்கு தான் வந்து நான் வந்து செல்வேன். இந்த ஆலயத்தில் நான் நினைத்து என்ன காரியங்கள் செய்தாலும் நான் நினைத்த காரியம் நிறைவேறும். அந்த நிறைவேறதுக்கு காரணம் வந்து இந்த கோயிலில் வேறு எதுவும் நிறைய காணிக்கையோ இல்லை எனக்கு பொருள் உதவி வேணும் அந்த உதவி வேணும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளால் முடிஞ்சது எலுமிச்சம்பழம் அஞ்சு ரூபாய் கற்பூரம் எடுத்துகிட்டு வந்து பூசாரி வேணும், நம்ம ஐயோ அவங்க இல்லையே கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம்.
கேமரா பார்த்து.
அதை வந்து நம்ம வந்து அம்மனோட பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு எனக்கு இந்த காரியம் நிறைவேறணும் அம்மா அப்படின்னு நினச்சி வச்சு எடுத்துகிட்டு போனாலே அந்த காரியம் நிறைவேறும். இந்த அம்மனோட இந்த அம்மன்கிட்ட வந்து என் முழு முதற் கடவுளான முத கணபதியும் இருக்கிறார், பாலகுமார வேஷத்தில் முருகனும் இருக்கிறார், கன்னிகளுடைய வேஷத்தில் ஏழு கன்னிகைகள் கூட இருக்கிறார். நம்மளை படைப்பதற்கும் அழிப்பதற்கும் காரணமாக இருக்கிற சிவனும் இருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் நம்மளுடைய காக்கும் தெய்வமாகிய கருப்பசாமியும் கூடவே இருக்கிறார். நம்மளோட எந்த ஒரு இதுக்கும் அவங்கள முன்னின்று நடத்தி நம்ம போனோம்னா அந்த தெய்வங்கள் வந்து நம்மளை காத்து கொடுக்கும். இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா அமாவாசை பௌர்ணமி பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி பூஜைகள் நடைபெறுகிறது. ஆடி மாதம் மூணாவது வாரம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மூணாவது வாரத்தில் முதல் வெள்ளிக்கிழமை நாங்கள் பொங்கல் வச்சு அம்மனுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவோம். மூணாவது வார வெள்ளிக்கிழமை காலையில் நாலு மணிக்கு கணபதி ஹோமம், அதை தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், பக்தர்கள் காப்பு கட்டுதல், அதுக்கப்புறம் காப்பு கட்டும் நிகழ்ச்சி எல்லாமே நடைபெறுகிறது. வெள்ளி சனி ஞாயிறு அந்த மூன்று நாளுக்கும் தொடர் சிறப்பு அன்னதானம் நடைபெறுகிறது இந்த கோயிலில். இந்த கோயிலுக்காகனா இந்த கோயிலுக்குன்னு வெளியே போய் நாங்கள் எந்த ஒரு சிறு உதவி கூட வாங்குறது கிடையாது. மக்களுக்கு செய்த நன்மைகளை வைத்து மக்களாக தேர்ந்தெடுத்து இந்த அம்மனுக்கு இதை செய்யணும் அப்படின்னு மக்களாக கொடுக்குற வரத்தை நாங்கள் வாங்கிக்கிடுவோம். இந்த கோயிலுக்காக நாங்கள் வெளியே போய் ஒரு ரூபா கூட நாங்கள் கலெக்ஷன் பண்ணி நாங்கள் எந்த ஒரு பூஜையும் செய்தது கிடையாது. சரியா? அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை சரியாக பன்னிரெண்டு மணிக்கு கூழ் வார்த்தல் நிகழ்ச்சியும், ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு கும்பம் கலைத்தல் நிகழ்ச்சியும், வருகிற மக்களுக்கு அன்ன பிரசாதமாக எங்களால் இயன்றதை நாங்கள் கொடுக்குறோம். தொடர் சிறப்பு அன்னதானமாக நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த கோயிலோட தி விசேஷம் எனக்கு என்ன நடந்தது அப்படின்னா, நான் திருமணமாகி ஏழு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தேன். அப்போ வந்து நான் வெளி இடத்துல போய் கடவுள் இது டாக்டர்கிட்டையோ இல்லை நான் ஒரு எங்கேயோ போய் நான் ஒரு சிகிச்சை கூட எடுக்கல. இந்த அம்மனே கதி அப்படின்னு சொல்லி இந்த அம்மனோட பாதத்துக்கு தான் நான் வந்து வந்து போவேன். கரெக்டாக ஆறாறு ஆறாவது வருஷம் முடிவில் எனக்கு ஒரு குழந்தை கையில் இருந்தது. அப்போவும் இந்த அம்மனை எடுத்துகிட்டு வந்து நான் சொன்னேன், எனக்கு இது குழந்தையா இல்லை எதுவுமா எனக்கு தெரியல, நீங்கள் தான் காத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன்.
மேலே சாமி.
அதே மாதிரி ஏழாவது வருஷம் முடிவில் என் பையன் என் கையில் இருந்தான். என் பையன் கையில் இருந்து அவன் ஒரு ஒன்றரை வயசு தத்தக்கா புத்தக்கா நடக்கிற ஸ்டேஜில் என்னோட சித்தி பொண்ணுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அவங்க வந்து கிறிஸ்தவங்க, சர்ச்சுக்கு போகிறவங்க, இந்த கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லி பிடிவாதமாக இருந்தாங்க.
அவன் கூழ் ஊற்றும் போது எனக்கு அம்மா தேங்காய் பழம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி என் கையிலேருந்து வாங்கிட்டு போய் இந்த கோவில் பூசாரி அவர்கள் கையில் கொடுத்து, எங்கள் சித்திக்கு குழந்த இல்லை, எங்கள் சித்திக்கு குழந்த வர வேணும் அப்படின்னு கேட்டு கொடுத்து, அதன்படி மறு மாதமே அவளுக்கும் ரெட்டை குழந்தைங்க இருந்தது. இதுதான் இந்த அம்மனுடைய சிறப்பு. அவள்கிட்ட நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்தை வந்து ஒரு கனி வச்சு.